வணக்கம், Vision 9 cinema நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது kadhalikka neramillai. So kadhalikka neramillai சூப்பரான படங்க. கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு படம் பார்த்து. கிட்டத்தட்ட வந்து ஒரு ப்ரீஸியான ஒரு லவ் சப்ஜெக்ட் தான் இது. இது வந்து லவ்னு சொல்கிறத விட ஒரு வேறு விதமான ஒரு வித்தியாசமான ஒரு லவ் ஸ்டோரியாக கண்டிப்பாக இருக்குது. எனக்கு வந்து இந்த படம் பார்க்கும்போது உன்னாலே உன்னாலேன்னு சொல்லிட்டு நம்ம ஜீவா இயக்கத்தில் ஒரு படம் வந்தது. ஸோ அந்த படம் பார்த்திங்கன்னா அந்த கேமரா ஒர்க்கு இதெல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் ரொம்ப பிரமிச்சு பார்த்து டடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு படம் தான் இந்த படம் kadhalikka neramillai. So காதலிக்க நேரமில்லையிலோட கதை என்ன? ஸோ கதைன்னு பார்க்கும்போது jeyam Ravi ஒரு பொண்ணை லவ் பண்ணுறார். ஸோ அவருடைய கொள்கைகள், இன்றைக்கி இருக்கிற பசங்களுடைய 2K கிட்ஸுடைய கொள்கைகள், எனக்கு குழந்தை வேண்டாம், பட் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு இதில் போகும்போது குழந்தை வேண்டான்னு சொல்கிறதுல கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த பொண்ணு பிரிஞ்சு போயிடுது. ஸோ வந்து அந்த பொண்ணு பேர் வந்து பானு. அந்த பொண்ணு நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பானு போனதுக்கப்புறம் இவர் நிறைய தண்ணி அடிச்சுட்டு நிறைய பெண்களோட உல்லாசமாக இருக்கிறது அப்படின்ட்டு இருந்துட்டார். வாழ்க்கையோட எந்த வித விஷயத்துலையும் ஒரு பெருசாக எடுத்துக்காமல் இருக்கார். ஸோ இந்த பக்கம் இவருடைய லைஃப் இப்படி இருக்கும்போது அந்த பக்கம் நம்மளுடைய ஹீரோயின் நம்ம குண்டு தேவதை Nithya menon. ஸோ Nithya menon பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக அழகாக இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய லைஃப்பில் வந்து அவங்க பாய் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து கல்யாணம் பண்ணி அவரை பார்க்கும்போது அவர் வந்து ஏதோ ஒரு தவறுதலான ஒரு உறவில் இருக்கிறத பார்த்தோன்னா ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் ஆம்பளைங்களே இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்துடுவார். ஸோ ரொம்ப கடுப்பாகி எனக்கு வந்து திருமணமே வேண்டாம், ஆனால் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெர்ம் டொனேட்டர்கிட்டேருந்து ஸ்பெர்ம் வாங்கி அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. ஸோ அந்த ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தை வளருது. ஸோ இன் பிட்வீனில் நம்ம jeyam Ravi, Nithya menon, அந்த குழந்தை, இந்த 3 பேருக்கு நடுவில் நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய கதைங்க. ஸோ இதில் வந்து நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து ஆடியன்ஸ்க்கு தெரியும், ஆனால் படத்தில் இருக்க கேரக்டர்ஸ்க்கு தெரியவே தெரியாது. அதுதான் இந்த படத்துடைய பெரிய பெப்பே. அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஜெயம் ரவியோட ஆக்டிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஜெயம் ரவியோட ஆக்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து பொன்னியின் செல்வனில் கூட வந்து எனக்கு jeyam Ravi மேலே ஒரு பெரிய இம்பேக்டில் அவ்வளோ அவ்வளோ அழகாக காட்டலை. பட் இதில் வந்து அவ்வளோ அழகாக காட்டியிருக்காங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு விஷயங்கள். அது வந்து ஃப்ரேமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டிங் ஒவ்வொரு ஃப்ரேமுமே பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஸோ நான் பார்த்த ஸ்க்ரீனே பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸல் ஸ்க்ரீனில் பார்த்தேன் நான் விஆரில். பெரிய ஸ்க்ரீனில் உட்காந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம், அவ்வளோ அழகு. அப்படியே நித்யா மேனனும் ஜெயம் ரவியும் பார்க்கும் லட்டு லட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் jeyam Ravi அப்படி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தார். அவ்வளோ இம்பேக்டாக அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு கான்வர்சேஷன் நடக்கும் அவருடைய லவ்வருக்கும் ஜெயம் ரவிக்கும் பானுக்கும். ஸோ அந்த கான்வர்சேஷன் செக்ஷன் சூப்பராக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குழந்தை வேணாம், குழந்தை இல்லாமல் வாழ முடியாதாங்கிற மாதிரி இடங்களும், அதில் வந்து அந்த என்கேஜ்மெண்ட் கேன்சல் ஆகிற ஒரு இடம் இருக்குங்க. அந்த சீக்வன்ஸில் வந்து jeyam ரவியோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் Nithya மேனனும் jeyam ரவியும் வந்து ஒரு இடத்துல மீட் ஆகுறது, மீட் ஆகி அவங்களுடைய ஒரு கான்வர்சேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பார்ட்டி மாதிரி ஒரு ஏரியாவில் மீட் ஆகுறது. அதுக்கப்புறம் அவங்களுடைய வயா திங்கிங் வந்து வேறுபட்டு ரெண்டு பேரும் பிரியிற இடத்துல வந்து jeyam Ravi ஏதோ ஒரு மிஸ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். jeyam Ravi ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அது வந்து அட்டகாசங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து Nithya menon. ஸோ நித்யா மேனனை பொறுத்தவரை ராட்சசிங்க, நடிப்பு ராட்சசிங்க. அந்த குண்டு தேவதை அற்புதமாக அப்படி நடிப்புனா அந்த பொண்ணு கேமரா முன்னாடி வந்துச்சுன்னா இப்படி ஒரு மேஜிக் பண்ணுன்றது யாருமே இதை எக்ஸ்பெக்ட் பண்ண அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த வாய்ஸு, மாடுலேஷன் எல்லாமே அட்டகாசம். நம்ம பார்த்த பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரியோ நம்ம பார்த்து பிரமிக்க அவ்வளோ அழகான ஒரு ஆக்டிங். ரொம்ப யதார்த்தமாக அந்த எமோஷன்ஸை வந்து எப்படி அவங்க கொண்டு வராங்கன்றது நமக்கே தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் வந்து பையனுக்காக ஃபஸ்ட்டு வந்து அது கன்சீவ் ஆனோன்னு சந்தோஷப்படுறது அந்த சீக்வன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நியூஸில் ஒரு செய்தியை கேட்டுட்டு ஐயோ சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு போயிட்டு யாரா டொனேட் பண்ணதுன்னு சொல்லிட்டு அவனுக்காக அலையிற இடங்களும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த இடமும் சரி, தப்பி தவறி கூட நீ ஆம்பளை பிள்ளைய பிறந்துடாதடா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று தடவிட்டு இருக்கும்போது ஆம்பளை பிள்ளை தான் பிறந்துச்சுன்னு ஒரு இன்டர்மிஷன் போட்ட இடம் பார்த்துங்க, அட்டகாசம். அந்த இன்டர்மிஷன் இடம் ரொம்ப அற்புதமாக ஒர்க் ஆகிருக்கும். நமக்கே வந்து ஒரு குபீர் சிரிப்பாக கொண்டு வந்திருக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே என்னென்னா இந்த படத்தில் வந்து டேரக்டர். ஸோ டேரக்டர் வந்து எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து Nithya menon வந்து சரி, நம்ம jeyam Ravi சரி, அந்த எமோஷன் சீனில் வந்து அவங்க அந்த லவ்வை பரிமாறிக்கிற இடம் வந்து ஷூட் போட்டு ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது, ஆனால் உணர்வுகளால் கண்களால் மட்டுமே பேசணுங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அது எவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்கானும் போது நமக்கே வந்து பிரமிப்பாக இருக்கும். இப்படி ஒரு லவ்வா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த லவ் சாமிங் வந்து நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு கிளிட்டரிங்காகவும் அவ்வளோ அழகாகவும் இருக்கும். அதில் வந்து Nithya மேனனும் சரி jeyam ரவியும் சரி அவ்வளோ அட்டகாசமாக அந்த லவ் போர்ஷன் அவ்வளோ அழகாக இருக்கும். அவங்க எப்போது சொல்ல போகிறாங்க, எப்போ ரிவீல் ஆக போகுது, ஒரு சஸ்பென்ஸ் மோடு வந்து உள்ளே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும் அந்த கதையில். அது எப்போ வந்து உடையுமோ அப்படிங்கிற எண்ணங்கள் நமக்கு பட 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 அந்த லேப்டாப் நிமிடங்களாக போகும். கடைசியில் கிளைமேக்ஸில் ஒரு மேஜிக் வச்சுருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் vinay. ஸோ வினயை பொறுத்தவரை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கார். அதில் வந்து ஒரு ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சுருக்கிற விஷயம்லாம் வந்து கிருத்திகாவுக்கு பாராட்டுகள். இந்த மாதிரி வித்தியாசமான கதையை சூஸ் பண்ணி இப்படிலாம் பண்ணது. அது வந்து ar rahman music சூப்பராக இருக்குங்க. படத்தில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணதுலேருந்து ரொம்ப அருமையாக ஒவ்வொரு சாங்ஸும் சரி, விஷுவலைசிங் இதில் வந்து கேமராமேன் aari அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சீன்ஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படம் வந்து ரொம்ப அருமையான படம். நீங்கள் வந்து ஒரு 2K கிட்ஸுடைய ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்குன்றதை வந்து அப்படியே பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்தா எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி பார்க்கலாம். ஒரு அருமையான ஒரு கதை. இந்த மாதிரி ஒரு படம் எடுத்ததுக்கு வந்து கிருத்திகா திருப்பி நான் thanks சொல்லிக்கிறோம். அவ்வளோ அழகாக அருமையான ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரீஸியான ஒரு லவ் ஸ்டோரி சப்ஜெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் அந்த லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணுற இடம் ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் அதுக்கு அவள் கொடுக்குற ரியாக்ஷன் சரி எக்ஸலண்ட்டாக இருக்கும். எல்லோருமே மிஸ் பண்ணாமல் தியேட்டரில் போய் பாருங்கள். ரொம்ப எக்ஸலண்ட்டான படங்க. எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இந்த படம் வந்துச்சு. ஸோ எல்லாருமே போய் பாருங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Lakshmi Narayan. Vision 9 cinema subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.